கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர், மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் வாக்கு மாறாதவர். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட சதவீதம் பார்ப்போம். புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாத்திரம் பதினாலு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இறந்தவர்கள் மாத்திரம் ஒன்பது புள்ளி ஒரு ஒன்று லட்சம் பேர் புற்றுநோயில் பாதிக்கப்பட்டு மரித்து இருக்கிறாங்க. அவருக்காக நான் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஓ thank you, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. உம்மை போற்றி வாழ்த்தி வணங்கி உயர்த்துகிறோம் அப்பா. நீ பெரியவர், அற்புத அதிசய ஆலோசனை கர்த்தர் நீரப்பா. நேற்றும் இன்றும் என்று வாக்கு மாறாதவர் ஆண்டவரே. நீங்கள் சொல்ல ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும் தகப்பனே. ஆமாண்டவரே, நானே உன்னை குணமாக்கும் பரிகாரியான தேவன் என்று சொன்னீரே. ஆமாண்டவரே, அப்படியா வியாதியில் பாதிக்கப்பட்ட மனுஷனையும் மனுஷியும் குணப்படுத்த நீ வல்லவராயிருக்கிறீரப்பா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மனுஷனையும் மனுஷியும் குணப்படுத்த சுகப்படுத்த நீ வல்லவராயிருக்கிறப்பா. சிறு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் சுகப்படுத்த குணப்படுத்த நீ வல்லவராயிருக்கிறீரப்பா. Thank you, thank you, thank you Father. ஆமாண்டவரே, தேசத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு மனுஷையும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வீராக. ஆம் தகப்பனே, நீரை பொறுப்படுத்தி ஆளுகை செய்வீராக தகப்பனே. கர்த்தாவே, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மனுஷனையும் மனுஷியும் சிறு பிள்ளைகளையும் வாலிப பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. அப்பா ஆவியானவரே, கடவுளே, தெய்வமே, இயேசுவே, தெய்வமே, என்னை கண்ணோக்கி பாரும் என்று நோக்கி கூப்பிடுகிற மனுஷனை கண்ணோக்கி பாரு. மனுஷனுக்கு உதவி செய்யும், மனுஷிக்கு உதவி செய்யும், வாழ பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. வாழ பிள்ளைகளுக்கு சுகத்தை தாங்கப்பா, சிறு பிள்ளைகளுக்கு சுகத்தை தாங்கப்பா ஏசப்பா. ஆம் தகப்பனே, ஆம் தகப்பனே, ஆம் தேவனே, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இருக்கின்ற ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இருக்கிற அந்த நாளங்களை நீங்க தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. ஓ ரிப ஷம கஷத்தரபா நீ மகப ஷம குப ஹஷத்தரபா நீ மஹல்ல எனிஷ மகால்ல என்ஷபா ரிப ப ப ப ப ப ப ப ப ப ரிப ப ப ப ப ப ஷப ரிப ஷவ ஷப ஷப ரிப சந்தரபா. ஓ thank you, thank you, thank you, thank you, thank you, thank you Father. ஆம் தேவனே, ஆம் தேவனே, ஆம் தேவனே, ஆம் தேவனே, உம்மால் கூடும் எல்லாம் கூடும் தகப்பனே. மனுஷனுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிற நரம்பு நாளங்களை தொட வேண்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. ரத்த நாள சுரப்பிகளை நீங்க தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஓ Thank you சாமி. ஓ thank you சாமி. ஓ thank you father. அப்படியே சுகப்படுத்த போகிறதுக்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. காலத்தை சமைத்து வாய்க்க பண்ணி நீங்க பெரிய காரியங்கள் செய்ய போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. வாழ பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்த போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ரத்த நாள சுரப்பைகளை தொட்டு சுகப்படுத்த போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. நரம்பு நாளங்களை தொட்டு சுகப்படுத்த போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ பாப்பா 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 பா ஷபா ரீபா ஷபா ஷபா மால் கொடும் எல்லாம் கொடு தகப்பனே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆம் தேவனே, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மனுஷனுக்கு மனுஷுக்கு சுகத்தை தந்தருளுவீராக சாமி. ஆமே, பலனை தந்தருளுவீராக சாமி. ஆவியானவரே, ஆவியானவரே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதி தேடுங்கள் சொன்ன வார்த்தையின்படியே ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷனையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. முதலில் முதலாவது உண்மையில உங்க மேல நம்பிக்கை வைக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உங்க மேல விசுவாசத்தை வைக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிட உதவி செய்ய வேண்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீங்க ஆளுகை செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஆளுகை செய்யும். ஆம் தேவனே, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் நீ ஆளுகை செய். ஒரு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் ஆளுகை செய்யும். ஒவ்வொரு சிலை பிள்ளைகளுக்குள்ளும் ஆளுகை செய். உம்மை நோக்கி கூப்பிட உதவி செய்யும் ஆண்டவரே. Thank you, thank you father. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி கூப்பிட்டு அப்பா எனக்கு சுகத்தை தாங்க என்று நோக்கி கூப்பிட உதவி செய்யும் ஆண்டவரே. ஆலேலூயா, அல்லேலூயா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆளுவீராக தகப்பனே. சுகத்தை தந்தருளுவீராக சாமி. முடக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் தகப்பனே. ஆம் தேவனே, ஆம் தேவனே, ஆம் தேவனே. தேசத்தில் அசைவாடுவீராக. தேசத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆளுகை செய்வீராக. ஒவ்வொரு வாழ பிள்ளைகள் ஆளுவீராக. ஒவ்வொரு மனுஷனையும் ஆளுவீராக. ஒவ்வொரு மனுஷனையும் ஆளுகை செய்வீராக சாமி. ஆம் தகப்பனே, தேசத்தில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு தேசத்தில் மாத்திரமல்லப்பா, இந்தியாவிலும் ஆமே வெளி தேசத்திலும் உலகம் முழுவதிலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளையும் வாலிப பிள்ளைகளையும் சிறியோரையும் பெரியோரையும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன்ப்பா. சுகத்தை தந்தருளத்தக்கதாக ஆசீர்வதித்தருளுவீராக. ஆம் தேவனே, ஆம் தேவனே. சுகத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், உம்மிடத்தில் வர வேண்டும். ஆம் தகப்பனே, உம்மை மகிமைக்கென்று எல்லாம் பிரகாசிக்க, ஊழியக்காரராக எல்லாம் பிரகாசிக்க, உம்முடைய ஊழியத்தை செய்ய ஒவ்வொரு உள்ளவர்களை சுகப்படுத்தி ஆசீர்வதித்து அங்கீகரித்தருளுவீர, அங்கீகரித்தருளுவீர, அங்கீகரியும் ஆண்டவரே, அங்கீகரியும் ஆண்டவரே. வியாதி உள்ளவர்கள் அங்கீகரியும் ஆண்டவரே. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கீகரியும் ஆண்டவரே. ஆளு பிள்ளைகளை அங்கீகரியும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளை அங்கீகரித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியத்தை கண்டு, உமது மகிமைக்கென்று, உம் ராஜ்யத்துக்கென்று, ஊழியத்துக்கென்று, அற்புதத்துக்கென்று, ஆசி அதிசயத்துக்கென்று ஆசீர்வதித்து அங்கீகரித்தருளும் சபிக்கிறேன். உம்மால் ஆகும் எல்லாம் கொடு. Thank you, thank you, thank you சாமி. நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பெரியவராயிருந்து வல்லவரிருந்து நீங்க பெரிய காரியங்கள் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் கொடு தகப்பனே. ஆம் தேவனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றிப்பா.
அதிரதின் காலத்தில் நேர்த்தியை செய்ய போகிறதுக்காக நன்றி அப்பா. அதிரதின் காலத்தில் சுகத்தை தர போகிறதுக்காக நன்றி அப்பா. ஓ thank you சாமி. யாவுடைய கருத்தில் ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியங்கள் செ- அசைவாடு துதி கன மகிமை எல்லா உமக்கே செலுத்துகிறோம். அசைவாடு ஆளில் கர்த்தர் இயேசுவின் மூலமே செபிக்கிறோம் நீங்கள் ஜ- நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.